சிவாய நமவும் தெய்வானை பேசுகிறேன். இங்கே பாருங்கள், இது என்னென்னா எறும்பு, எறும்புலீஸ்வரரே போற்றி. இது வந்து டப்பாவுக்குள்ளே இருக்குது. எப்படி இந்த டப்பாவுக்குள்ளே வந்துச்சுன்னா, நான் கோயிலுக்கு போய் பூ கோர்த்துக்கிட்டு இருந்தேன். பூ கோர்த்துக்கிட்டு இருக்கையில் இந்த எறும்பு சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அங்கே கோயிலில் விளக்கு பூஜையா, சரி இந்த விளக்கு பூஜை சமயத்தில் அங்கே நான் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. என்கிட்ட எல்லாம் வந்துட்டு வந்துட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஐஸ் பாக்ஸ்ல எல்லாம் பூ கோர்த்துக்கிட்டு இருந்தேன், இதுல எல்லாம் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. நான் அதை தள்ளி விட்டேன், நம்மளை கடிச்சிட போகுது. ஏன்னா நமக்கு இந்த பூ பறித்து பூ பறித்து இந்த வாலாட்டி எறும்பு அதோட அதோட இது அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் நினச்சேன், சரி கோயிலில் யாராவது கால்பட்டு இந்த எறும்புலீஸ்வரர் அப்புறம் சிவபதவி அடைஞ்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே கொண்டாந்து வீட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது. இப்போ தான் அந்த பாக்ஸு எடுக்கிறேன். இந்த எறும்புலீஸ்வரர் இருக்காக இவங்களை இப்போ நான் வெளியில் விட போகிறேன். அவங்க அவங்க சந்தோஷமாக ஏழு ஏழு தலைமுறையும் நல்லா இருப்பாங்க. நம்மளும் ஏழு ஏழு தலைமுறையும் நல்லா இருப்போம். ஓகேவா? ஆ எல்லோரும் தீர்க்க சுமங்கலியாக ஆயுள் ஆரோக்கியத்தோட சகல ஐஸ்வர்யத்தோட பேரும் புகழோட ஏழு ஏழு தலைமுறையும் நல்லா இருப்போம். நல்லா இருங்க. எறும்புக்கு எறும்புலீஸ்வரரே போற்றி சொல்லிடுவோம். ஓகேவா? ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். அப்புறம் இது எங்கே இந்தோ எங்கே இந்த இருக்கா? எஸ், ஓகே. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க எறும்புலீஸ்வரரே. நாங்கள் எல்லோரும் தீர்க்க சுமங்கலியாக ஆயுள் ஆரோக்கியத்தோடு நல்லா இருப்போம். ஓகே. ஐயம்மா, this is Deivanai. எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருங்க. சிவாய நமோம். திருச்சிற்றம்பலம்.